அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 21/9/2025 புரட்டாசி மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் முக்கியமாக செய்யக்கூடிய இன்னொரு விஷயம், அதாவது திதி தர்ப்பணம் எவ்வளவு முக்கியமோ அதை போல நாம் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் காகத்திற்கு உணவளிப்பது. காகத்திற்கு உணவு வைப்பவர்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் புரட்டாசி மகாளய அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது முதல்ல நீங்கள் வைக்கக்கூடிய இடம் சுத்தபத்தமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த வெறும் தரையில் போய் வைக்கிறது கூடவே கூடாது. ஒரு வாழை இலையில வைங்க, இல்லை அப்படின்னா தட்டில் வைங்க. அது மாதிரி சாப்பாடு வைக்கும்போது யார்ட்டையாவது பேசிக்கிட்டே வைக்கிறது, இல்லை ஃபோன் பேசிக்கிட்டே வைக்கிறது, ஒரு கையில் இடது கையில் ஒரு பொருளையும் வலது கையில் ஒரு பொருளையும் வச்சுட்டு இடது கையை கொண்டுட்டு போய் சாப்பாடு வைக்கிறது, இதை மாதிரி விஷயங்களை, அதாவது அலட்சியமாக நம்ம சாப்பாடு வைக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அசுத்தமான இடத்துல சாப்பாடு வைக்கக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கணும் அந்த இடம், அந்த இடத்துல தான் வைக்கணும். காகம் வரும் வரை வந்து நீங்கள் முடிந்த அளவுக்கு காகத்தை அழைக்கணும். இப்பெல்லாம் ஒரு சிலர் சாப்பாடு வச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆஹா, காகத்தை கூப்பிடணும். கூப்பிட்டு, அதாவது சாப்பாடை வச்சுட்டு வச்ச பிறகு உடனடியாக கூப்பிடணும். ஒரு சிலர் சாப்பாட்டை கொண்டுட்டு போகும்போதே கா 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 கான்னு கூப்பிட்டுக்கிட்டே போவாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. நீங்கள் அந்த சுத்தமான இடத்துல சாப்பாட்டை வச்சுட்டு முன்னோரை நினச்சி கும்பிட்டுட்டு அதன் பிறகு காகத்தை அழைக்கணும். அழைக்க உங்கள் வீட்டுக்கு டெய்லி வர்ற காகமாக இருந்தாலுமே கூட காகத்தை அழைச்சி நீங்கள் உணவு வைக்கணும். அந்த உணவு வச்சுட்டு அந்த மீதி அந்த பாத்திரத்தில் வச்சிங்கனாலோ இலையில வச்சிங்கனாலோ அந்த இடத்துல இருக்கிற மாதிரி வச்சிடக்கூடாது. உடனடியாக என்ன செய்யணும்னா அப்புறப்படுத்திடணும். அது காஞ்சு செவத்துலலாம் ஒட்டி கீழே சிந்தி மேலே சிந்தி அப்படிலாம் இருந்துச்சுன்னா அதை உடனடியாக ஒரு பக்கமாக அப்புறப்படுத்திடணும். காகத்திற்கு சாப்பாடு வைக்கும்போது இந்த விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.